Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எங்க பாஸ்டர் நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதிராக அநேக மனிதர்கள் எழும்பி இருக்கிறாங்க. என் வேலை ஸ்தலத்தில், என் ஊழியத்தில், என் குடும்பத்திலேயே, என் உறவுகளே எனக்கு எதிராக எழும்பியிருக்கிறாங்க. நான் என்ன செய்கிறேன்? நான் ஒரு தவறும் செய்யலை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதை தவிர, அவர் நாமத்தை அறிந்திருக்கிறது தவிர நான் எந்த தவறும் செய்யலை. ஆனால் எனக்கு எதிராக எதிரிகள் தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணமில்லாமல் என்னை பயக்கிறாங்க, காரணமில்லாமல் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. அங்கலாய்க்கிறீங்களா? இன்னைக்கு தாவீதின் சங்கீதம் இருபத்தி ஏழு, இன்னைக்கு ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். ஆறாம் வசனம், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க தலையை கர்த்தர் என்ன செய்ய போறார்? சத்துருக்களுக்கு மேலா, உங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உங்கள் தலையை உயர்த்த போகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இவன் எப்ப விழுந்து போவான், இவன் வாழ்க்கை எப்ப முடியும், இவன் எப்ப அசிங்கப்படுவான், எப்ப தலை குனிஞ்சு நிற்பான், இவன் எப்ப கண்ணீர் வடிப்பான்னு உங்களை சுத்தி நிறைய பேர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்ல, அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். அவர்களை உங்களை சுற்றி இருக்கிற அவர்களுக்கு மேலாக உன் தலையை உயர்த்து. தாவீது சொல்ல, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி, என் தலை எண்ணெயினால் அபிஷேகம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தாவீதுக்கு விரோதமாக ஏராளமான சத்துருக்கள், சொந்த ஜனங்கள் எழும்புனாங்க, பெத்த புள்ளை எழும்புனா, மாமனார் எழும்புனா, மனைவி எல்லாம் உனக்கு எதிராக எழும்புனாங்க. ஆனா அத்தனை பேர்களுக்கு மேலாக தலையை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். உங்களை சுற்றி சத்துருக்கள் நிற்கிறாங்களா? நீங்க எப்ப விழுந்து போவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. என் தலை என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்று சொல்லி அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். பிஸ்னஸ் பண்றோம், அவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் கொஞ்சம் வருமானம், அதை பார்த்து பொறாமப்படுறாங்க, எரிச்சல் அடைகிறாங்க, என்னென்னமோ மாந்திரிகளாம் செய்யறாங்க. என்ன செய்யறது? இன்னைக்கு இந்த வசனத்து மேல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. என் சத்துருக்களுக்கு மேலா என் தலை உயர்த்தப்படும். கர்த்தர் உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு மேலாய் என் தலை உயர்த்தப்படும். இந்த விசுவாச வார்த்தைகளை சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களை உயர்த்தி ஆசீர்வதியும். அடியேனையும் அப்படியே ஆசீர்வதியும். ஊழியத்தின் பாதையில வருகிற எதிர்ப்புகள், போராட்டங்கள், ஆண்டவரே, இன இனஜன பந்துக்கள் மூலமாய் வருகிற எல்லா எதிர்ப்புகளையும் கர்த்தர் மாற்றி சத்துருக்களுக்கு மேலாய் எங்கள் தலையை உயர்த்தி ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.